அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் எந்த பாவத்தில் இருக்குதோ அதை எப்படி சரியாக புரிஞ்சு அணுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதலை பற்றி பார்க்க போகிறோம். இது மிதுன லக்னக்காரங்களுக்கு முழுவதுமாக செயல்படும், மிதுன ராசிக்காரங்களுக்கு அளவில் கொஞ்சம் கம்மியாக செயல்படும். ஸோ மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க செவ்வாயோட அமைப்பை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. வரப்போகிற ஜூன் பதினஞ்சாம் தேதி மெய்யியல் ஜோதிட வகுப்பு அப்படிங்கிற ஒரு வகுப்பு நம்ம ஆன்லைனில் ஜூமில் கண்டக்ட் பண்ண போகிறோம். இதில் என்ன பார்ப்போம் அப்படின்னா, ஜோதிடத்தில் கிரகம் எப்படி செயல்படுது, பாவம் எப்படி செயல்படுது, ஒரு கிரகம் அந்த பாவத்திலிருந்து எப்படியான குணத்தை வெளிப்படுது, எப்படியான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும், அங்கே என்ன மனநிலையை உருவாக்கி சம்பவங்களுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிற மனோதத்துவ ரீதியான புரிதலை ஏற்படுத்துறது. அதுவும் குறிப்பாக உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் உங்கள் லைஃப்பை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் வழங்கப்படும். இதில் ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்தி நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை எப்படி நடத்திக்கிறது, நமக்குள்ள பாசிட்டிவான புரிதல்களை எப்படி ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்குங்க. ஓகே, இப்போது மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு செவ்வாய் வந்து ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். இதில் ஆறாம் பாவம் அல்லது பதினொன்றாம் பாவம் இந்த ரெண்டு இடத்துல எந்த இடத்துல வேற கிரகங்கள் இருக்குதோ அந்த இடத்தோட வேலையை செவ்வாய் பண்ண மாட்டார். எந்த இடத்துல கிரகம் இல்லையோ அந்த இடத்தோட வேலையை செவ்வாய் முக்கியமாக பண்ணுவார். அதாவது இப்போ உதாரணத்துக்கு மேஷத்தில் கிரகம் இருக்குது, ஒரு குரு இருக்குது, இல்லை சனி இருக்குது, ஒரு சந்திரன் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். விருச்சகத்தில் எந்த கிரகமும் இல்லை. அப்போது மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் விருச்சகத்தோட வேலையை தான் எங்கே இருந்தாலும் பண்ண போகிறாரு அவரோட தசாபுத்தி காலத்தில். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஏதாவது ஒரு பாவத்தோட வேலையை செவ்வாய் பண்ணுற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஆறாம் பாவத்து வேலையை மிதுன லக்னம் ராசிக்கு ஆறாம் இடத்து வேலையை எங்கெங்க இருந்தால் எப்படியெல்லாம் செய்வார் அப்படிங்கிற புரிதலை ஏற்படுத்திக்கலாம். செவ்வாய் ஆறாம் அதிபதியாக வந்துருச்சுனாலே நீங்கள் இருக்கிற இடத்துல, சந்திக்கிற நபர்கள்கிட்ட, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல உங்களோட செவ்வாயோட எனர்ஜியை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுற குணத்தை இந்த செவ்வாய் கொடுக்கும். அது எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும் சரி, உங்களை ப்ரூஃப் பண்ணிக்கிற, உங்கள் ஆளுமையை வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணுற அந்த குணத்தை செவ்வாய் கொடுத்தே ஆகும். ஸோ இப்படி கொடுக்குற குணம் செவ்வாய்க்கு இருக்கிறதுனால, அதுவும் குறிப்பாக மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு செவ்வாய் கொஞ்சம் எதிர்த்தன்மை கொண்ட கிரகம் அப்படிங்கிறதுனால, புதனோட நேச்சருக்கு செவ்வாய் கொஞ்சம் எதிர்த்தன்மை கொண்ட கிரகம் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத இடங்கள்ல டக்குன்னு கோவப்படுறது, அங்கே உங்கள் கருத்தை சொல்கிறது, உங்கள் கருத்தை திணிக்கிறது, அங்கே உங்களை ப்ரூஃப் பண்ணிக்க நினச்சிக்கிறது, அவங்கக்கிட்ட நீங்கள் ஷோ ஆஃப் பண்ணுறது, இது சரியான இடத்துல சரியான விதத்தில் வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அது சுமூகமாக போயிடும். ஆனால் உங்கள் சூழ்நிலையில் உங்களுக்கு ஆப்போசிட்டான சுச்சுவேஷன், ஆப்போசிட்டான நபர்கள், ஒத்து வராத நபர்கள் அல்லது மேலதிகாரிகள் அல்லது பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அப்போது உங்களோட செயல்கள் தண்டிக்கப்படும், கட்டுப்படுத்தப்படும், நீங்கள் கெட்டவர்னு முத்திர குத்தப்படுவீங்க, நீங்கள் பண்ணுற முயற்சி, நீங்கள் சொல்கிற விதங்கள் எல்லாமே தவறாக புரிந்து கொள்ளப்படும்.
இவன் என்ன மொரடானா இருக்கான், இவன் என்ன காட்டு மிராண்டியாக இருக்கான், இவன் சொல்கிறது மட்டுமே கரெக்டுன்னு நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோயிஸ்டிக்கான பேரை புரிதலை மற்றவங்களுக்கு முன்னாடி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுவும் குறிப்பாக ஆறாம் அதிபதினாலே ஹம்பிளாக டவுன் டு எர்த்தா இறங்கி போகிறதுக்கான ஒரு இடம். அந்த இடத்துல நீங்கள் உங்கள் ஈகோவை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, உங்களுக்கு ஓரளவு நல்லது தான் நடக்கும். ஆனால் மற்றவங்க கூட மற்றவங்க கிட்ட அது கெட்ட பேராகவும் மற்றவங்களுக்கு பாதிப்பு தர்றதாகவும் தான் அது அமையும். ஸோ மிதுன லக்னம் ராசிக்கு செவ்வாய் ஆறாம் அதிபதியாக வந்துட்டதுனால நீங்கள் எல்லா இடத்துலையும் இறங்கி போகணும், எல்லா இடத்துலையும் ஹம்பிளாக இருக்கணும் அப்படிங்கிறது எப்போவுமே ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய ஒரு புரிதல். அதுக்காக நம்மளை ஒருத்தன் குட்டுவான், நான் அமைதியாக தான் போகணுமா, நம்மளை ஒருத்தன் கிண்டல் பண்ணுவான், இலக்காரமாக பார்ப்பான், அந்த இடத்துலையும் நான் அமைதியாக தான் போகணுமா அப்படின்னு அர்த்தம் இல்லை. நான் சொல்கிறது உங்களோட ஆளுமை அதிகாரத்தை அதிகமாக திணிக்க வெளிப்படுத்த முற்படாதீங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஓகே, இப்போது மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் ரெண்டில் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் உங்களோட அதிகாரத்தை உங்களோட ஈகோவை ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. அதுவும் அங்கே நீச்சமாக வேற இருக்குது. ஆறாம் அதிபதி நீச்சமாகிறது ஒரு விதத்தில் நல்லதுனாலும் வேலை, சேவை, வருமானத்தை குறிக்கிற அந்த ஆறாம் பாவம், அந்த ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல நீச்சமானா வருமானம் குறைவை குறிக்கும். அது செகண்ட் பட்சம். ஆனால் குணத்தில் எண்ணத்தில் உங்களோட ஈகோவை, உங்களோட அகங்காரத்தை, அதிகாரத்தை குடும்பத்தில் செலுத்தக்கூடாது. தேவையான இடத்துல மட்டும் செலுத்தணும். தேவையில்லாமல் உங்களை ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்கோ உங்கள் குடும்ப கௌரவத்தை வெளிப்படுத்துறதுக்கோ இதெல்லாம் கூடாது. அப்படி உங்களோட ஈகோவை, ஆளுமையை, அதிகாரத்தை ரெண்டாம் இடத்துல செலுத்துறீங்க அப்படின்னா அப்போது குடும்பத்தில் பஞ்சாயத்து வரும், பிரச்சனைகள் வரும், முரண்கள் வரும். ஏன்னா எல்லா நேரத்துலையும் குடும்பத்தில் இருக்கவங்க நீங்கள் சொல்கிறத ஏற்றுட்டு போக மாட்டாங்க. ஸோ அதனால் ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது நல்ல வருமானத்தை குறிக்குது அப்படின்னாலும் உங்களோட ஈகோவை குறைச்சி ஹம்பிளாக இருக்கிறது மூலயமா குடும்பத்தில் சிறந்த வாழ்க்கை அமைகிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்து செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். அதாவது மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் இடமான துலாத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது உங்கள் மனசை குறிக்கிற இடம். ஸோ நீங்கள் மனசில் விருப்பப்பட்டு செய்கிற செயல்கள் எல்லாமே உங்களோட ஈகோவை நிரூபிக்கிறதா இருக்கும், உங்களோட அதிகாரத்தை நிரூபிக்கிறதா இருக்கும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டு ஏதாவது ஒரு தனிப்பட்ட செயல் செய்கிறீங்க, கம்பெனியில் செய்கிறீங்க, இல்லை வேலையில் செய்கிறீங்க, அல்லது தொழிலில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் உங்களோட ஆளுமையை அதிகமாக செலுத்தாதீங்க. தேவையான அளவு மட்டும் செலுத்துங்க அப்படிங்கிறது தான். அதே போல் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், பூர்வீகத்தை குறிக்கிறது. ஸோ பூர்வீகம் சார்ந்த உறவுகள், அம்மா வழி உறவுகள், அந்த உறவினர்களோட பகைமை பாராட்ட வேணாம். அவங்கக்கிட்ட உங்கள் ஈகோவை காட்ட வேணாம். அவங்கக்கிட்ட உங்கள் கருத்துக்களை அதிகமாக சொல்கிறதுக்கு முற்பட வேணாம். அது உங்களுக்கு பகைமையை உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றது.
அதே போல் குழந்தையும் குறிக்கும் அஞ்சாம் இடம். ஸோ குழந்தைகிட்டையும் ஓவராக கட்டுப்பாடாக இருக்கக்கூடாது, அவங்களையும் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்க விடணும். அடுத்து எட்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வரும். ஆனால் எப்படி பார்த்தாலும் அது ஆறாம் அதிபதி, இது எட்டாம் இடம். அதே போல் அந்த எட்டாம் இடமான மகரத்தில் செவ்வாய் உச்சமாகும். ஸோ மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் மகரத்தில் உச்சமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களோட அந்த ஆழ்ந்த ஆசை, எட்டாம் இடம்னாலே அதீத ஆசை, பேராசை, ஆழ்ந்த விருப்பம், ஆழ்ந்த தேடல், அதில் உங்களோட ஈகோவை, ஆளுமையை, அதிகாரத்தை முன் வச்சு செயல்களை செய்யாதீங்க. அப்படி முன் வச்சு செஞ்சு தான் நிறைய பேர் இந்த பணத்தை போட்டு ஏமாறுறது, தொழிலில் பெரிய அமௌண்ட்டு போட்டு நஷ்டமடைகிறது, வேறு நபர்களை நம்பி ஏதோ ஒரு செயலில் இறங்கி அவங்க ஏமாற்றிட்டு போகிறது. ஈகோவை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக நம்ம செலவு பண்ணிடுவோம், நிரூபித்து காட்டுறதுக்காக ஏதோ ஒன்று மோசமான விளைவுகளை ட்ரை பண்ணி அங்கே சரியில்லாத விளைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் எட்டாம் இடத்துல செவ்வாய் வலிமையாக இருக்குது அப்படின்னாலே நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு ரியாலிட்டி என்ன, நமக்கு பேசிக்காக என்ன நடக்கணும், நிறைவாக எந்த அளவு செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து இறங்கும்போது இந்த மாதிரி விளைவுகளை தவிர்த்துக்கலாம். அடுத்து செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது வெளியூர், வெளிநாடு வேலை அல்லது வெளிமாநில பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறத குறிக்கும். அதே போல் மருத்துவத்தில் ஹாஸ்பிட்டாலிட்டி, நோய்கள் சார்ந்த தொந்தரவு, மருத்துவ செலவுகள் அப்படின்றத குறிக்கும். பட் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லாமல் வெறும் குணம், எண்ணம், மனநிலை, உணர்ச்சியில் எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். பன்னெண்டாம் இடம் அப்படின்னாலே உங்களை கரைக்கிற இடம், உங்கள் எஃபோர்ட்டை போடுற இடம், ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்க விஷயத்த கரைச்சி ஒரு செயலை செய்கிற இடம், உங்கள் எனர்ஜியை ட்ரெயின் பண்ணுற இடம். ஸோ அங்கே செவ்வாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு தான் உங்களை நிரூபிக்க வேண்டியது இருக்கும். அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சோர்வை உண்டாக்கும், சலிப்பை உண்டாக்கும். ஸோ வேலை தொழிலில் நீங்கள் பொழுதன்னைக்கு முயற்சி போட்டு போட்டு பதில் சொல்லி சொல்லி கருத்து சொல்லி சொல்லி உங்களை ஆளுமையை நிரூபித்து நிரூபித்து உங்களை ப்ரூஃப் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கிடும். ஸோ அதனால் அங்கேயுமே உங்களோட ஈகோவை ப்ரூஃப் பண்ணாதீங்க, வெளிக்காட்டாதீங்க, ஆளுமையை ஓவராக செலுத்தாதீங்க. தேவையான இடத்துக்கு தேவையான அளவு மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு சுமூகமான பலனை கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே இப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. உங்கள் ஹாரோஸ்கோப்பில் எந்த கிரகத்தோடு இருக்குது, தசாபதி எப்படி இருக்குது, லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்குது, அதாவது புதன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் மாறும். ஸோ நீங்கள் கான்சியஸாக எல்லாத்தையும் ஒரு புரிதலோட மெச்சூரோடு அணுகும்போது இவ்வளோ எனர்ஜி, இவ்வளோ ஈகோ, இவ்வளோ அதிகாரம், இவ்வளோ ஆளுமையெல்லாம் வெளிப்படாது. நீங்களே போதுமான அளவு செஞ்சுட்டு நிறுத்திடுவீங்க. உங்கள் ஹாரோஸ்கோப்பில் சுபகிரக தொடர்பு, குரு சுக்கிர தொடர்பெல்லாம் இருந்தது அப்படின்னா பை நேச்சராகவே உங்களுக்கு இந்த திங்கிங் வந்துடும், மெச்சூரிட்டி வந்துடும். இல்லைன்னா நிறைய அனுபவமாகி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் இந்த மெச்சூரிட்டி வரும். ஸோ பை நேச்சராக நீங்கள் இப்போ இருந்தே க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ இருந்தே எல்லாத்தையும் மெச்சூராக அணுக பாருங்கள், பரந்த நோக்கத்தோடு அணுக பாருங்கள். அப்படி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா தேவையில்லாததுக்கெல்லாம் நீங்கள் ஓட மாட்டீங்க, எனர்ஜியை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ செவ்வாய் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லது பண்ணுறவர் ஆயிடுவார். செவ்வாயோட எனர்ஜியை சூப்பரான இடங்களுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்த முடியும்.
ஒரு வே ஒரு இடத்துல வேலை சரியாக நடக்கலைன்னா அந்த இடத்துல உங்கள் செவ்வாயோட எனர்ஜியை பயன்படுத்தி அந்த வேலையை பக்காவாக செஞ்சு வைக்க முடியும். கடினமான வேலை, ரொம்ப மோசமான வேலை அல்லது ரொம்ப ரிஸ்கியான வேலைகள் இருக்குன்னா அப்போது அந்த இடத்துல செவ்வாயோட எனர்ஜி தான் வேணும். அது இருந்தால் தான் பக்காவாக செஞ்சு முடிக்க முடியும். ஸோ அந்த இடத்துக்கு செவ்வாய் வலிமையாக இருக்கிறவர் தான் தேவை. அதே போல் செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு தன்மையை உறுதி செய்யும். அதனால தான் செவ்வாய்ங்கிறது போலீஸு, மிலிட்ரி, ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸையும் குறிக்கும். ஸோ மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் வலிமையாக இருந்தது அப்படின்னா பாதுகாக்கிற தன்மை உங்களுக்கு அதிகம். அதுவே உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வர்றதுனால நீங்கள் சர்வீஸ் ஓரியன்டான பாதுகாப்பு செய்கிற ஒரு வேலையை தொழிலாகவே பண்ணலாம். நீங்கள் செக்யூரிட்டியாக போகலாம், போலீஸாக போகலாம், மிலிட்ரியாக போகலாம், ஐபிஎஸ்ஸாக போகலாம். ஸோ இதெல்லாமே தப்பு நடக்கிற இடத்துல சரியாக செவ்வாயோட எனர்ஜியை பயன்படுத்தி நல்லது செய்ய வைக்கிற ஒரு ஒரு சில வேலைகள். இது இந்த வேலை தான் இல்லை, உங்கள் என்வரான்மெண்ட்டில் எதெல்லாம் சரி பண்ணணுமோ, எதெல்லாம் பாதுகாக்கணுமோ, எதெல்லாம் கடினமான வேலையோ, எதெல்லாம் சரியாக வேலை பண்ண வைக்கணுமோ, இது எல்லா இடத்துலையும் உங்களோட செவ்வாயோட எனர்ஜியை தாராளமாக பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது நீங்கள் செவ்வாயை பக்காவாக யூஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அப்படி உங்களுக்கு எதுவும் தெரியலை, எங்கே எப்படி செய்யணும்னு தெரியல, டென்ஷன் ஆயிடுறேன், நம்மளை கடுப்பேற்றிடுறாங்க அப்படின்னா பொறுமையாக ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பிரபஞ்சத்திட்ட வேண்டுங்க. எனக்கு எப்படி செயல்படணும்னு தெரியல, எப்படி செயல்படணுன்ற ஒரு வழிகாட்டுதலை வழங்கு. அது நீயா எனக்கு உணர்த்தினாலும் சரி, இன்னொருத்தர் மூலயமா நடந்தாலும் சரி, எப்படி நடந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், நான் சரியாக பயணிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற ரெக்வஸ்ட்டை பிரபஞ்சத்திட்ட வைங்க. அது சரியாக நடக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணி விசுவலைசேஷன் பண்ணி பாருங்கள். அடுத்து அதுக்கேற்ற முயற்சியில் அதுக்கேற்ற என்னென்ன புரிதல் வேணுமோ அதையெல்லாம் செய்யுங்க, அதுக்கான செயல்களையும் செய்யுங்க. ஸோ வேண்டுதல், கற்பனை, புரிதல், செயல்கள் இதெல்லாம் ஒன்றா சேரும்போது நிச்சயமாக மாற்றம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி தான் வரப்போகிற அந்த மெய்யியல் ஜோதிட வகுப்பில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாகத்தில் ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு எப்படி செயல்படும், எப்படி எண்ணத்தை ஏற்படுத்தும், எப்படி உணர்ச்சிகளை ஏற்படுத்தும், அதை சரியாக எப்படி புரிஞ்சுக்கிறது, அணுகிறது அப்படிங்கிற டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் தருவோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க அதில் கலந்துக்குங்க. உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள், வழிகாட்டுதல்கள் தேவை, எக்ஸ்பிளனேஷன் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க.